ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ யாரெல்லாம் THUG LIFE உடைய ட்ரெய்லர் வந்து பார்த்தீங்க, ஸோ அவங்க எல்லாத்துக்குமே எப்படி இருந்துச்சு அந்த அனுபவங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நான் வந்து ஒரு வெளியூர் வந்திருக்கேன். ஸோ மேரேஜ் இங்கே, அதுக்காக வந்திருக்கேன். ஸோ அதுக்காக இன்னொரு வீட்டில் இருக்கிறப்ப இங்கே இவ்வளோ தான் இடம் கிடச்சிச்சு. ப்ளஸ் இங்கே ஃபுல்லாக அந்த நெசவாளர்கள் வந்து இருக்காங்க. இங்கே பேரே வந்து வீவர்ஸ் காலனி அப்படின்னு சொல்லிட்டு அருப்புக்கோட்டையில். ஸோ அந்த கடை கடை அந்த சவுண்ட் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும். So sorry for that audio அப்படிங்கிறத நான் வந்து இங்கே சொல்லிக்கிறேன். சரி, நம்ம மேட்ருக்கு வருவோம். அது அடிச்சுட்டு போதியா, நீ பேசுறது தான் ஏன் முக்கியம் சொல்லியா அப்படின்றீங்களா? இந்த எக்ஸைட்மெண்ட்டுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா THUG LIFE trailer. So நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை நம்மளால் டீகோட் பண்ண முடியல. எல்லாரும் ஈஸியாக சொல்லிடலாம், என்னப்பா அது பார்த்தாலே தெரியலையா, எஸ்டிஆருக்கும் கமல்ஹாசன் அவர்களுக்கும் ஒரு பிரச்சனை, கடைசி வரைக்கும் யார் டான் அப்படிங்கிறத காட்டுறாங்க, நீ நான் அவ்வளோதானே, இதில் என்ன கதை சொல்லியிருக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவ்வளோ ஈஸியாக வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா கதையை கொடுக்க மாட்டார். ஒரு ஜாங்கிரி எப்படி இருக்குமோ சுற்றி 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 இருக்கும்ல, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்டில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும். அதில் ஏன் ரங்கராஜ நாயக் சக்திவேல் அப்படின்ற மாதிரி சிம்பு அவர்கள் சொல்கிறாரு, ஏன் கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்புவை அந்த இடத்துல நான் உன்னை விட மாட்டேன்டா, உனக்கு எமன் நான் தான் அப்படின்ற மாதிரி அவரை அழிக்கிற அளவுக்கு நீயா நானா பாத்திரலாம் வாடா அப்படின்ற மாதிரி ஏன் அந்த ஒரு கூஸ்பம்ஸ் மூமெண்ட் வந்து வருது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய ஒரு நாட். ஓகேவா? மற்றபடி கமல் சார் அபிராமி மற்றும் த்ரிஷா ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது வாங்கடா வாடா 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 அப்படின்ற மாதிரி இருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன தான் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்க்கும் பொழுதே லென்ஸோட குவாலிட்டி என்னங்க இப்படி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி எத்தனை பேருக்கு தோணுச்சு. அதாவது ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக், அதாவது கமல் சார் வந்து ஒவ்வொரு விஷயமா எக்ஸ்பிளைன் பண்ணும் பொழுது பின்னாடி பேக்ரவுண்டில் அதை அப்படியே டியூனாக கொண்டு வந்து இதுதான்டா என்னுடைய ஃப்ளேவர் அப்படின்ற மாதிரி ரஹ்மான் வந்து காட்டி இந்த கதைக்கான ஒரு வேல்யூ அப்படிங்கிறத வந்து ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு. சரி, ரோல்ஸ் என்னன்னு பார்ப்போம். கமல் சாருக்கு வெரைட்டி ஆஃப் கெட்டப்ஸ் இருக்குது இந்த படத்தில். அதாவது ஒரு கராத்தே மாஸ்டர் கெட்டப்லாம் வேறு இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு ஒரு நாயகன் லுக் இருக்குது, நாயகன் இல்லை சத்யா லுக் இருக்குது. ஓகேங்களா? நாயகன் ஷேட்லேயும் ஒரு சில விஷயங்கள் பார்க்க முடியுது அவரை. அப்புறம் ஒரு இதில் ரொம்ப யூத்தாக சின்ன பையனாக அவரை வந்து எடுத்து வளர்க்குற மாதிரி, சரிங்களா, அந்த மாதிரி ஒரு லுக் இருக்குது. இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் ஷேட்ஸ் காமிக்கிறாரு. அபிராமி மெச்சூர்டாக இருக்காங்க, த்ரிஷா ரொம்ப அழகாக இருக்காங்க பார்க்குறதுக்கு. ப்ளஸ் நம்ம அசோக் செல்வன் ஒரே ஒரு ஷாட் தான் வராரு, சிபிஐ ஆஃபீஸர் நினைக்கிறேன் அவர். ஸோ அவர் ரோலை பக்கா பண்ணியிருக்காரு. நாசர் வந்து இதில் வந்து வில்லனா பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தோணுது பார்க்கும் பொழுது. ஏன்னா அவன் தான் எல்லாம் பண்ணுவானா, நான் எதுக்கு அங்கே இருக்கேன் அப்படின்ற மாதிரி அந்த டைலாக் பேசுகிறதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. சரி, ஓப்பனிங்கில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரேமில் எல்லா மெயினான ஒரு இன்ஸ்டன்ஸ் வந்து காட்டுறாங்க. ப்ளஸ் கமல் சார் வந்து ஸ்டோரி எடுத்து ஆடியன்ஸ்க்கு வேல்யூ பண்ணுறாரு. என் கூட நீ தான் வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வளர்ப்பு பையன் சிம்பு அப்படின்ற மாதிரி தான் காட்டுறாங்க. கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் நான் உனக்கு நீ எனக்கு அப்படின்ற சொல்கிற அந்த ஒரு டைலாக்கு, நான் உனக்கு நீ எனக்கு அப்படின்னு சொல்கிறது வந்து கடைசியாக வந்து நீ நான் எதிரி அப்படின்ற மாதிரி முடிக்கிறோம் அப்படின்றது தான் இந்த படத்தோடைய லீட். அது எப்படி வருது? நடுவில் சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப ட்ரெயினில் அடித்து சாவர மாதிரிலாம் வந்து காட்டுறாங்க. ஸோ சிம்பு திருப்பி எப்படி வராரு, கமல் சார் ஏற்கனவே இறந்துட்டார் அப்படின்றாங்க, அப்போ திருப்பி எப்படி வந்திருக்காரு. இந்த மாதிரி விஷயம் தான் மணிரத்னத்துடைய ஸ்க்ரீன் பிளே எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகி போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய. ஆஸ் யூஷுவல் ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் சொல்கிற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ நுவான்சஸ் வந்து இருக்குது, உள்ள அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அந்த கராத்தே கெட்டப்பில் அவர் ஃபைட்டு போடுற அந்த ஒரு விஷயம் இப்படி பண்ணி பண்ணுறதெல்லாம் வந்து வேற மாதிரி இருக்குது. அதாவது நம்ம வார்த்தையால் சொல்ல முடியாது, சில நேரங்கள் அப்படியே அமைதியாக தான் இருக்க முடியும். அந்த மாதிரி ஒரு ஸ்டன்னிங் மூமெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே கமல் சாரை ரங்கராய சக்திவேலை வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சு தள்ளிட்டு சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா நான் தாண்டா அப்படின்ற மாதிரி ஏரியா வந்து கலக்கிட்டு இருக்காரு. ஜோஜு ஜார்ஜோடைய பங்களிப்பு நல்லா இருக்கு. அவருடைய அந்த ஆக்ஷன் ஒரே சீன் தான், கன் ஃபயரிங்கோட வராரு. அந்த ஷாட்லாம் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. சிம்புக்கு அடுத்து அவர் வந்து தலையை எடுக்கும் பொழுது, அதாவது கமல் சாரே ஒரு இது சொல்கிறார், எனக்கு அடுத்து இவன் தான், நான் வெளிலே பார்த்துப்பேன் இவன் உள்ளே பார்த்துப்பான் அப்படின்ற மாதிரி டைலாக் வருது. ஸோ ஒரு கேங்ஸ்டரில் நாங்கள் தான் தக்கு எல்லாமே அப்படின்ற மாதிரி சிம்புவுக்கு இந்த படம் ஒரு மிகப்பெரிய ஒரு பூஸ்டாக தான் இருக்கும். ஏன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, எல்லாத்துக்கும் வந்து ஒரு சில சீன்ஸ் வந்து கொடுக்குறதே பெரிய விஷயம். பட் கமல் சார் வந்து சிம்புவுக்கு இவ்வளோ சீன்ஸ் கொடுத்து வேல்யூ பண்ணது அப்படிங்கிறது வந்து பார்க்கும் பொழுது நிஜமாவே சிம்பு Kamal Haasan அவர்களை, அதாவது இவ்வளோ ஈக்குவலான ஒரு ஸ்பேஸ் கண்டிப்பாக கமல் சார் கூட நடிக்கிறவங்களுக்கு அதிகமாக தான் கொடுப்பாரு. பட் இது ரொம்ப அதிகமாக தெரிஞ்சிச்சு. எத்தனை பேர் நோட் பண்ணீங்க? நிறைய வேல்யூ பண்ணியிருக்காரு. சிம்புவோடைய அழகை ரசிச்சிருக்காரு. அதாவது ஒரு டைலாக் வரும், இந்த மாதிரி நீ வந்து 8 அடி பாஞ்சா நான் 18 அடி பாய வேணும்னே, நீ 16 பா அப்படிமா. ஓ 16 சரி கணக்கு தானே பின்னிடுவியே அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஆண்டவரே தன்னை டோன் டவுன் பண்ணி இன்னொருத்தருக்கு ஒரு ப்ரொஜெக்ஷன் கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரேர். அது வந்து சிம்புக்கு வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அது ஹைலைட்டில் வந்து எங்கேயோ தூக்கிட்டு போகுது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே சிம்பு தான் ஒரு கருப்பு ஆடு அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துட்டு டபால்னு வந்து பார்த்தீங்கன்னா அடித்து காலி பண்ணுறாங்க அடுத்தடுத்து. சரியா, ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய ஃபைட்ஸு, ட்ரெயின் ஃபைட்ஸு, அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி போகிறது, அடிக்கிறது, வாடா கடைசி கிளைமேக்ஸை செம கூஸ்பம்ஸ். யாரா பார்ப்போம்டா, நீ நானா பார்ப்போம்டா வாடா அப்படின்ற மாதிரி கேட்கும்பொழுது சிம்பு ஒரு பக்கம் கத்த, கமல் சார் ஒரு பக்கம் தேட்டர் கதற போகுது. கன்ஃபார்மாக தெரியுது. அதாவது நீங்கள் ஒன்றே கேட்கலாம், என்னங்க இது விக்ரம் மாதிரி பெருசாக போகுமான்னு கேட்டிங்கன்னா, விக்ரமும் மட்டும் என்ன பெரிய கதை கிடையாது. அதுலேயும் ஒரு அண்டர் கிரவுண்டில் ஒருத்தர் இருக்காரு, பார்த்துட்டு இருக்காரு. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக ஒரு இதில் மூவ் பண்ணோம், அப்படி ரெண்டு பேருக்கு ஒரு ஃபைட்டு, விஜய் சேதுபதி அப்படியே உள்ள ஒரு அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே பேசிக்கில் தான் இந்த கதையும் இருக்க போகுது. பட் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப ஃபாஸ்ட்டாக நகர்த்திருக்காங்க அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஸோ படம் பார்க்கும் பொழுது அந்த ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கமல் சாரோடைய நடிப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு நிமிஷமும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த சின்ன சின்ன எஃபர்ட் கூட அவர் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போடுறாரு. ஒரு ஏஜ் டவுன்னா குறையும் போது அவருடைய வாய்ஸ் பாருங்களேன். அதே மாதிரி கராத்தே மாஸ்டர் அப்போ ஃபைட் பண்ணும் பொழுதோ பேசும் பொழுதோ அந்த கனகன குரல், சிம்புவும் வந்து சும்மா கிடையாது. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டன்ஷியலோட வாங்க சார் பார்த்துக்கலாம், நீங்கள் ஒரு நடிகைன்னா நானும் அதுக்கு ஈக்குவலாக நான் ஃபைட் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவரும் வந்து கொடுத்துருக்காரு. ஏஆர் ரஹ்மானுடைய மியூசிக்ங்க, ஐயோயோ எலிவேஷன்னா இதாங்க எலிவேஷன். அதாவது பேக்ரவுண்டே கிடையாது, சும்மா வாய்ஸ்லேயே விளையாண்டுருக்காரு. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு பாட்டு உனக்காக அப்படின்ற மாதிரி அதெல்லாம் கேட்கும்போது ஒரு ஒரு சீனும் அப்படியே எலிவேட் பண்ணும் பொழுது ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய work super. Camera Ravi K Chandran சொல்லவே வேண்டாம், பின்னிருக்காரு. மணிரத்னத்துடைய டேரக்டர், இதுக்கு மேலே என்னங்க வேணும்? வாய்ஸ் ஓவர்லேயே ஆரம்பித்து வாய்ஸ் ஓவர்லேயே கதை முடிக்கிறது. எத்தனை டேரக்டர் வந்திருக்காங்க நரேட் பண்ணி முடிக்கிறது இல்லை. மணிரத்னம் அவர்கள் gem of a person. So பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஸோ ஒவ்வொரு கேரக்டர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா லட்சுமி ஒரு ஃப்ரேமில் வராங்க. த்ரிஷாவுக்கு என்ன ரோல் அப்படிங்கிறது தெரியல, பட் நான் உனக்கு உன்னுடைய ஆடாம் அப்படின்ற மாதிரி டைலாக் சொல்கிறாரு. நம்ம கமல் சார் எப்பயுமே அபிராமி அப்படிங்கிறப்போ என்னடா அதுக்கு சீனே இல்லையே, கமல் சார் ஃபேன்ஸாக இருந்துட்டு அது எப்படி இல்லாமல் எப்படி ஏற்றுக்கிறது அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது எந்த இருப்பா அவங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் தான் ரொமான்ஸ் கிங்கு, எல்லாமே கிங்குங்க. இந்த ஒரு ட்ரெய்லர் வந்து பார்க்கும் பொழுது ஒட்டுமொத்த கமல் சார் ஃபேன்ஸையும் வந்து குசிப்படுத்தியிருக்காங்க. கமல் சார் படம் தான் இதாண்டா அப்படின்றத மணிரத்னம் அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் I enjoy thoroughly. பயங்கரமாக இருக்குது படம், ட்ரெய்லரு ஒர்த்து தான், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்து அடுத்து என்ன தகவல் இருக்கோ உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? Thank you guys, bye.